கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தே, மாமாவே உனக்காகத்தான். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தே, மாமாவே உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தால வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்லு கட்ட பார்க்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, ஓ பந்தி வச்சு பசிய தீர்க்கல. கிச்சிலி சம்பா கொத்தி எடுத்தே, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தே, ஆமாடி அதுக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள பூவத்தான் மல்லு கட்ட பார்க்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா, ஓ பந்தி வச்சு பசிய தீர்க்கவா. சேல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தனைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான். சேல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தனைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான். ஆத்தங்கர முல்ல மொட்டு பூத்திருச்சு வெக்கம் விட்டு, ஆசையில தொட்டு புட்டே நெஞ்சிக்குள்ள ஜல்லி கட்டு, பொடிவாத மானே ஒரு கடிவாளம் போட்டே, மலை நாட்டு தேனே உன்ன மடி மேல சாச்சே, சொக்கு பொடி ஒன்று வச்சு புட்ட சொக்கி சொக்கி அதில் சிக்கிக்கிட்ட. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தே, ஆமாடி அதுக்காகத்தான்.